திருவண்ணாமலையில் நடக்க இருக்கும் தீபத் திருநாளை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக 6 சிறப்பு ரயில்கள் சென்னை சென்ட்ரலிலிருந்து திருவண்ணாமலைக்கும், தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கும், அதே போல திருச்சிராப்பள்ளி திருவண்ணாமலை, திருவாரூர் திருவண்ணாமலை, இது போன்று 6 சிறப்பு ரயில்களை தற்போது தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் அதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சென்னை பீச்ல இருந்து வேலூர் வரைக்கும் வர மெமு ரயிலானது திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுகிறது. அதே போல தாம்பரம் திருவண்ணாமலை இடையே பகல் நேர ரயிலும், திருச்சிராப்பள்ளி வேலூர், திருப்பாதிரி புலியூர் வேலூர், திருவாரூர் திருவண்ணாமலை மற்றும் தாம்பரம் விழுப்புரம் ரயிலின் திருவண்ணாமலை நீட்டிப்பு என 6 ரயில்களை தற்போது தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. முதலாவதாக சென்னை கடற்கரை திருவண்ணாமலை ரயில் பற்றி பார்க்கலாம். Train number 06033 06034 Chennai beach Tiruvannamalai special. இந்த ரயிலானது ஏற்கனவே சென்னை பீச்சிலிருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் வர மெமு ரயில் தான் திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படும். சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து இன்று நவம்பர் 25 மற்றும் நாளை நவம்பர் 26 ஆகிய இந்த 2 நாட்களும் மாலை 6 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருவண்ணாமலைக்கு இரவு 12:05 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து நவம்பர் 26 மற்றும் 27 ஆகிய இந்த 2 நாட்களும் அதிகாலை 3:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திற்கு காலை 9:05 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது சென்னை கடற்கரையிலிருந்து வேலூர் வரை ஏற்கனவே நிற்கும் அனைத்து நிலையத்திலும் நின்று செல்லும். கூடுதலாக கன்னியம்பாடி, கண்ணமங்கலம், ஆரணி ரோட், போலூர், அகரம், சிப்பந்தி, துரிஞ்சாபுரம் ஆகிய இந்த அனைத்து நிலையங்களிலும் இரு மார்க்கத்திலும் இந்த 2 நாட்கள் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல தாம்பரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Train number 06129 06130 Tambaram Tiruvannamalai special. இந்த ரயிலானது இரு மார்க்கத்திலும் நாளை நவம்பர் 26 மற்றும் 27 ஆகிய இந்த 2 நாட்களும் இயக்கப்படுகிறது. தாம்பரத்திலிருந்து காலை 8:40 புறப்படும் ரயிலானது திருவண்ணாமலைக்கு மதியம் 12:35 சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 1:45 புறப்படும் ரயிலானது தாம்பரத்திற்கு மாலை 5:15 வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோவிலூர் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்தில் நின்று செல்லும் அறிவித்திருக்கிறாங்க. இது ஒரு மெமு முன்பதிவில்லாத ரயில் ஆகும். அதே போல மூன்றாவது சிறப்பு ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரை இயக்கப்பட உள்ளது. Train number 06617 06618 Tiruchirappalli Vellore cantonment special. இந்த சிறப்பு ரயிலானது நாளைய தினம் நவம்பர் 26 அன்று இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து நாளை நவம்பர் 26 காலை 4:50 புறப்படும் ரயிலானது தஞ்சாவூரிலிருந்து காலை 6 மணிக்கும், கும்பகோணத்தில் காலை 6:30க்கும், மயிலாடுதுறையில் காலை 7:30க்கும், திருப்பாதிரி புலியூரில் காலை 9:10க்கும், திருவண்ணாமலைக்கு காலை 11:10க்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். தொடர்ச்சியாக வேலூர் ரயில் நிலையத்திற்கு மதியம் 1 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வேலூர் கண்டோன்மெண்டிலிருந்து நாளை இரவு 10:30ற்கு புறப்படும் ரயிலானது திருவண்ணாமலைக்கு இரவு 12:40ற்கு வந்து 12:45ற்கு புறப்பட்டு திருப்பாதிரி புலியூருக்கு அதிகாலை 3:20ற்கும், மயிலாடுதுறைக்கு காலை 4:42ற்கும், கும்பகோணத்திற்கு காலை 5:17ற்கும், தஞ்சாவூருக்கு காலை 5:58ற்கும், திருச்சிராப்பள்ளிக்கு காலை 7:35ற்கும் இந்த சிறப்பு ரயில் வந்து சேரும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவெறும்பூர், பூதலூர், தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம், மயிலாடுதுறை, வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி, சிதம்பரம், திருப்பாதிரி புலியூர், விழுப்புரம், திருக்கோவிலூர், திருவண்ணாமலை, போலூர், ஆரணி ரோடு ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று திருச்சிராப்பள்ளி வேலூர் கண்டோன்மெண்ட் இடையே நாளை நவம்பர் 26 அன்று இயக்கப்படுகிறது இரு மார்க்கத்திலும். அதே போல நான்காவது சிறப்பு ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் திருவண்ணாமலை ஸ்பெஷல். இந்த சிறப்பு ரயிலானது 2 நாட்களுக்கு இயக்கப்பட உள்ளது. நவம்பர் 26 மற்றும் நவம்பர் 27 ஆகிய இந்த 2 நாட்களும் இரு மார்க்கத்திலும் இயக்கப்படுகிறது. திருவாரூரிலிருந்து காலை 5 மணிக்கு புறப்படும் ரயிலானது மயிலாடுதுறையிலிருந்து காலை 6 மணிக்கு புறப்படும். விழுப்புரத்திலிருந்து காலை 9:15ற்கும் திருவண்ணாமலைக்கு காலை 11 மணிக்கும் இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 12:40ற்கு புறப்பட்டு விழுப்புரத்திற்கு மதியம் 2:15ற்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக விழுப்புரத்திலிருந்து மதியம் 2:30ற்கு புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு மாலை 5:45ற்கு வந்து சேரும். திருவாரூருக்கு இரவு 7:15ற்கு இந்த சிறப்பு ரயில் சென்று சேரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம் போகிற பேசஞ்சரை தான் திருவண்ணாமலை வரைக்கும் இந்த 2 டேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் அகைன் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் வரைக்கும் 2 டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் திருவாரூர் டு திருவண்ணாமலை ரன் பண்ணுறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது திருவாரூரிலிருந்து நன்னிலம், பூந்தோட்டம், பேரளம், அதன் பிறகு மயிலாடுதுறையிலிருந்து விழுப்புரம் வரை உள்ள அனைத்து நிலையங்களும், அதன் பிறகு விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய இந்த அனைத்து நிலையங்களிலும் நின்று இந்த சிறப்பு ரயில் திருவண்ணாமலைக்கு சென்று சேரும் நவம்பர் 26 மற்றும் நவம்பர் 27 ஆகிய இந்த 2 நாட்களும். அதே போல ஐந்தாவது சிறப்பு ரயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பாதிரி புலியூர் வேலூர் கண்டோன்மெண்ட் டெமு. இந்த சிறப்பு ரயிலானது திருச்சி திருப்பாதிரி புலியூர் இடையே இயங்கும் டெமு ரயிலின் பெட்டிகளை வைத்து இயக்க போறாங்க. இதன் மூலமாக அரியலூர், விருதாச்சலம் போன்ற பகுதிகளிலிருந்து திருவண்ணாமலைக்கு போகிற பேசஞ்சர்ஸ் வந்து இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். சேம் ரேக்கு தான் திருவண்ணாமலை வழியாக வேலூர் வரைக்குமே போகும். இந்த சிறப்பு ரயிலானது இன்று மற்றும் நாளை, அதாவது நவம்பர் 25 மற்றும் 26 ஆகிய இந்த 2 நாட்களும் இரவு 8:50ற்கு திருப்பாதிரி புலியூரில் புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு இரவு 10:55 மணிக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக வேலூருக்கு இரவு 12:40ற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் வேலூரிலிருந்து நவம்பர் 26 மற்றும் 27 ஆகிய இந்த 2 நாட்களும் அதிகாலை 1:30ற்கு புறப்படும் ரயிலானது திருவண்ணாமலைக்கு அதிகாலை 3 மணிக்கு வந்து 3:05ற்கு புறப்பட்டு திருப்பாதிரி புலியூருக்கு காலை 5:40ற்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலானது திருப்பாதிரி புலியூரிலிருந்து நெல்லிக்குப்பம், பண்ருட்டி, விழுப்புரம், வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, திருக்கோவிலூர், போலூர், ஆரணி ரோடு ஆகிய இந்த அனைத்து ரயில் நிலையங்களிலும் நின்று திருப்பாதிரி புலியூர் வேலூர் கண்டோன்மெண்ட் இடையே 2 நாட்களுக்கு இயக்குவதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதே போல ஏற்கனவே இயங்கி வரும் தாம்பரம் விழுப்புரம் மெமு ரயிலானதும் 2 நாட்களுக்கு திருவண்ணாமலை வரை நீட்டிக்கப்படுகிறது.
Train number 06131 06132 Villupuram Tiruvannamalai special. தாம்பரத்திலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படும் விழுப்புரம் பேசஞ்சர் ரயிலானது விழுப்புரத்திற்கு இரவு 9:05 வந்து சேரும். விழுப்புரத்திலிருந்து இரவு 9:15 புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு இரவு 10:45 சென்று சேரும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து அதிகாலை 3:30 புறப்பட்டு விழுப்புரத்திற்கு காலை 5 மணிக்கு வந்து சேரும். அதன் பிறகு விழுப்புரத்திலிருந்து தாம்பரம் போகிற பேசஞ்சரா காலை 5:20 புறப்பட்டு தாம்பரத்திற்கு 8:25 வந்து சேரும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினோட ரேக்கை வச்சு தான் பகல் நேரத்திலையும் தாம்பரத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு ஸ்ட்ரைட் ட்ரெயின் ரன் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டிங் ட்ரெயின் தான். அதாவது ஒரே ரேக்கை வச்சு ஒரு நைட் ட்ரெயினை இந்த ட்ரெயினை ரன் பண்ணுறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் இடையே இயங்கும் பேசஞ்சர் ரயில் நிற்கும் அனைத்து நிலையத்திலும் நின்று செல்லும். அதன் பிறகு விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை இந்த நிலையங்கள் அனைத்திலும் நின்று திருவண்ணாமலைக்கு நவம்பர் 26 மற்றும் 27 ஆகிய இந்த 2 நாட்களும் சென்று சேரும் என தெற்கு ரயில்வே சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 6 சிறப்பு ரயில்களுமே முன்பதிவில்லாத விரைவு ரயில்களாகும். இந்த ரயில்களை ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளிலிருந்து திருவண்ணாமலை தீப திருவிழாவிற்கு செல்லும் பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு அறிவிப்பை தற்போது தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ அதை நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.